நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு கோவில் உண்டு. அவரவர் நட்சத்திரத்திற்கு உரிய கோவிலை தரிசித்தால் எண்ணற்ற நல்வாழ்வை பெறலாம். இதன் அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரிய கோவில்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பிறவி மருதீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருவாரூரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டியில் இருந்து மேலும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் கர்த்த சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறையில் இருந்து பூம்புகார் செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கஞ்சா நகரம் உள்ளது. இதன் மெயின் ரோட்டில் இருந்து பிரியும் சாலையில் அரை கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் வழிபட வேண்டியது பாண்டவ தூத பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் எதிரில் உள்ள சாலையில் அமைந்துள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதிநாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தஞ்சாவூரில் இருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் மூந்தனூர் என்ற ஊர் உள்ளது. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அபய வரதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயம் அதிராம்பட்டினம் என்ற ஊரில் உள்ளது. தஞ்சாவூரில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டுக்கோட்டைக்கு சென்று அங்கிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த ஊரை அடையலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிதீஸ்வரர் திருக்கோவிலை வழிபாடு செய்யுங்கள். இந்த கோவில் பழைய வாணியம்பாடியில் அமைந்துள்ளது. வேலூரில் இருந்து கிருஷ்ணகிரி செல்லும் வழியில் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வாணியம்பாடி உள்ளது. அங்கிருந்து மூன்று கிலோமீட்டரில் பழைய வாணியம்பாடி இருக்கின்றது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் அட்சயபுரீஸ்வரர் திருக்கோவில். பட்டுக்கோட்டையில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் முப்பது கிலோமீட்டர் சென்றால் விளங்குளம் என்ற ஊர் வரும். அங்கிருந்து தெற்கே இரண்டு கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம். புதுக்கோட்டையில் இருந்து பேராவூரணி வழியாகவும் விளங்குளம் வந்து அடையலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய கோவில் கடற்கரேஸ்வரர் ஆலயம். கும்பகோணத்தில் இருந்து சூரியனார் கோவில் செல்லும் சாலையில் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருவிசநல்லூர். இங்கிருந்து பிரியும் ரோட்டில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருந்துவேதன்குடி என்ற ஊரில் இந்த ஆலயம் உள்ளது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் வழிபட வேண்டும். திண்டுக்கல்லில் இருந்து நத்தம் செல்லும் சாலையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் விராலிப்பட்டி விளக்கு உள்ளது.
இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீஹரி திருத்தேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த ஆலயம் திருவங்குளம் என்ற ஊரில் உள்ளது. புதுக்கோட்டையில் இருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருவரங்குளம் அமைந்துள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மங்கள்யேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த ஆலயம் இடையாற்று மங்கலம் என்ற ஊரில் உள்ளது. திருச்சி சத்திரம் பஸ் நிலையத்தில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள லால்குடி சென்று அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பிறவி மருதீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருவாரூரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டியில் இருந்து மேலும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் நல்லாடை என்ற ஊரில் உள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் சித்திரத வல்லவ பெருமாள் திருக்கோவில். மதுரையிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குருவித்துறைக்கு மதுரை பெரியார் பஸ் நிலையத்தில் இருந்து பஸ் உள்ளது. குருவித்துறையில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் தாத்ரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் சித்துக்காடு என்ற ஊரில் உள்ளது. சென்னை பூந்தமல்லி சாலையில் தண்டுரை என்ற ஊரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சித்துக்காடு அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் முத்துக்குமாரசாமி திருக்கோவில். இந்த ஆலயம் திருமலை கோவிலில் உள்ளது. மதுரையில் இருந்து நூற்று ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கோட்டை சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆலயத்தை அடையலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருநின்ற ஊர் என்ற ஊரில் உள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து சீர்காழி செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் பசுபதி கோவில் உள்ளது. இந்த பஸ் நிறுத்தத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஆலயம் அமைந்துள்ளது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டியது சிங்கேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் மப்பேடு என்ற ஊரில் உள்ளது. சென்னை கோயம்பேட்டில் இருந்து தக்கோலம் செல்லும் வழியில் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் இருக்கிறது. பூந்தமல்லியில் இருந்து பேரன்பாக்கம் செல்லும் சாலையில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டரில் மப்பேடு உள்ளது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கடுவெளி என்ற இடத்தில் இருக்கிறது.
தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு சென்று அங்கிருந்து கல்லணை செல்லும் வழியில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது கடுவெளி என்ற ஊர். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயம் பூங்குடி என்ற திருத்தலத்தில் உள்ளது. சிவகங்கையில் இருந்து காரைக்குடி செல்லும் வழியில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஓக்கூர் உள்ளது. இங்கிருந்து பிரியும் ரோட்டில் மூன்று கிலோமீட்டர் சென்றால் பூங்கொடி தலத்தை அடையலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். திருப்பாற்கடல் என்ற இடத்தில் இந்த ஆலயம் இருக்கிறது. வேலூரில் இருந்து சென்னை செல்லும் சாலையில் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் காவேரி பாக்கம் உள்ளது. இங்கிருந்து பிரியும் ரோட்டில் இரண்டு கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். ஆற்காடு வாலாஜாவில் இருந்து பஸ் வசதியும் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் வழிபட வேண்டும். இந்த ஆலயம் கொருக்கை என்ற இடத்தில் உள்ளது. கும்பகோணத்தில் இருந்து தாராசுரம் முளையூர் வழியாக மருநாதநல்லூர் செல்லும் பஸ்களில் இங்கு செல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். இது திருப்புகலூர் என்ற இடத்தில் உள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவனேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆலயம் இருப்பது ரங்கநாதபுரம் என்ற ஊர். திருவையாறிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருக்காட்டுப்பள்ளி. அங்கிருந்து அகரப்பேட்டை செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டியது சகஸ்ர லட்சுமீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் தீயத்தூர் என்ற இடத்தில் இருக்கிறது. புதுக்கோட்டையில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் சென்று அங்கிருந்து திருப்புவன வாசல் செல்லும் சாலையில் இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் தீயத்தூர் உள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டியது கைலாயநாதர் ஆலயமாகும். திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து இருபத்தோரு கிலோமீட்டரில் உள்ள தாத்தையங்கார் பேட்டையில் செல்ல வேண்டும். அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காரகுடி என்னும் இடத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.